KAY TECH சோலாரை வந்து வீடியோவில் யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்தது பிறகு பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோம். பார்த்தது பிறகு அட்டகாசமாக இருக்குது, நாமளும் இந்த மாதிரி சோலார் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சோலாருக்கு உடனே KAY TECH சோலாருக்கு உடனே முத்துராஜா சாருக்கு ஃபோன் கால் பண்ணோம். கால் பண்ணோன்னே நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த ஏரியாவில் இருக்கிறீங்கன்னு நல்லா விசாரித்தார். நாங்கள் இந்த மாதிரி குரால்நத்தம் அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டங்க அப்படின்னு சொன்னோம். சரிங்க, எங்கள் ஆட்கள் வருவார்கள், வந்து பூரா கம்ப்ளைண்ட்டாக எடுத்து அளவு எடுத்துக்கிட்டு பிறகு நாங்கள் வந்து பூரா மெட்டீரியல் கொண்டாந்து இறக்கி பூட்டி நாங்கள் மேலே தண்ணி எடுத்து விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் கொண்டாந்து வந்தாங்க, பூட்டினாங்க, க்ளீனாக தண்ணி எடுத்து விட்டு அழகாக தண்ணி வந்து மேலே ஊற்றுது. எங்களுக்கு இந்த இடத்துல வந்து கரண்ட் பிரச்சனைனால ஏகப்பட்டது ஒரு பதினேழு கம்பம் வரத்தாக ஒரு காட்டுக்காரருக்காக வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார்கள். அதுக்காக நாங்கள் இந்த வந்து இந்த சோலார் அணைக்கு இப்போ போட்டோம். தண்ணி நல்லா அற்புதமாக ஊற்றுது.